இல்லை, இவங்களுக்கு எவ்வளோ திமிரு பற்றியா?
ஆமாம்.
வந்து கதவை தட்டுற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்?
கீழே சொல்லிட்டு தானே வந்தோம்.
இது எதுக்கு இப்போ இப்போ இது யார் பண்ண வேலையாக இருக்கும்? இப்போ நைட்டு பூரா உட்காந்து தேடி இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஆ சரி இரு.
கமாண்டு போட்டாங்க தெரியுமா?
யார்?
பக்கத்தில் தான் இருக்கோம், காலையில் வர்றோம்னு சொல்லி சொன்னாங்க தெரியுமா?
ஆமாம்.
எவனோ வாட்ச்மேன்.
ஏ அவனுங்களாக தான் இருக்கும் போல். அந்த அந்த இதில் கூட இப்போ வீடியோவில் இப்போ பேசினப்போ கமாண்டு போட்டாங்க தெரியுமா?
ஆமாம்.
அவங்களாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எவனோ ஒருத்தர் செக் பண்ணியிருக்காங்க.
இல்லை, செக் பண்ணுறது ரைட்டுப்பா.
சரியா? ஆ
அதுக்காக வந்துக்கிட்டு கீழே வாங்க வைங்க அப்படின்னு சொல்கிறதுலாம் எவ்வளோ பெரிய தப்பு. நம்ம ப்ரைவசிக்காக வந்திருக்கோம். நம்மளுடைய இதை முக்கியம் பா பார்ப்போமா இல்லை இவங்கள பார்ப்போமா? நம்ம ஆ தேவையில்லாத வே வேலை இல்லையா?
அதுக்கு தான் சொல்கிறது. தினைக்கு நம்ம வந்ததுலேருந்து உள்ளுக்குள்ளேயே உட்காந்துருக்குறோம். இந்த இப்போ கிளம்பி போக போகிறோம்.
இப்பயும் சொல்கிறேன் நான், எங்கே போனாலும் வீடியோ எடுக்கிறோமா, இங்கே வச்சு வீடியோவை போஸ்ட் பண்ணவே வேணாம்.
ஸோ ம்
அங்கே போய் நம்ம டவுன்லோடு பண்ணுறதை அங்கே மதுரையில் போய் போட்டுக்குருவோம். சரியா?
சரி ஆ
நம்ம நம்ம பிளான் படியே நம்ம போவோம், எடுப்போம் வீடியோ.
ம்
ஆனால் இங்கே வச்சு போஸ்ட் பண்ணவே வேணாம், நிப்பாட்டிடுவோம். சரியா? வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே. அதாவது இப்போ யாரோ ஒரு சில மர்ம நபர்கள் வந்து வந்து கதவை தட்டி எங்களை கூப்பிட்டாங்க. என்ன
நான் கார்டு போட்டிருக்கேன், காலிங் பெல்லி அடித்து தொந்தரவு பண்ணக்கூடாது, அதனால் லேசாக தட்டினாங்க.
டூ not டிஸ்டர்ப்னு சொல்லி வெளியே நம்ம இதை போட்டு சிலேடு தொங்க விட்ருக்கோம்.
ஆமாம்
பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் எப்படின்னா வாசலில் வந்து உள்ளுக்குள்ளே யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொன்னால் டூ not disturb அப்படின்னு சொல்லி ஒரு சிலேடு இருக்கும். அதை வந்து நம்ம திருப்பி விட்டுறணும். திருப்பி விட்டோம்னா அதை பார்த்துட்டு யாரும் வந்து பெல்லு அடிக்கவோ இல்லை எதுவும் பண்ண மாட்டாங்க. அப்படித்தான் நாங்கள் போட்டுட்டு நாங்கள் தூங்கிக்கிட்டு இருந்தோம். எந்திரிச்சு நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தேன். அப்படி இருக்கும்போது டொக்கு டொக்குன்னு எனக்கு கூட கேட்கல அந்த சவுண்டு. பார்த்தா இவளுக்கு கேட்டிருக்கு. என்னன்னு சொல்லி போய் பார்த்தா கீழே உங்களுக்காக ஆள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உங்கள் கூட செல்ஃபி எடுக்கணுமா வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா இதெல்லாம் எவ்வளோ ஒரு அராஜகமான செயல். நாங்கள் தான் அந்த இடத்தையே காட்டாமல் ரூமையே காட்டாமல் எவ்வளோ தூரம் நாங்கள் உங்களுக்காக செவரை மாத்திரம் காட்டி வீடியோ போட்டிருக்கோம். எதை வச்சு தான் கண்டுபிடிக்கிறீங்க? நான் கேட்குறேன். எப்பா இந்த ரூமையும் நம்மளை காலி வச்சு உடனே வச்சுருவாங்க போலப்பா, இது சுத்தப்படாதுப்பா, இங்கே இருந்தோன்னு வைவேன் இனிமேல் நம்ம எந்த ஊருக்குமே நம்ம போவேணாப்பா.
ஆமாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் போகணும். ஆமாம்.
இல்லைன்னா இன்னும் ஒரு பிளான் சொல்கிறேன் கேளு, வீடியோவே போட வேணாம். ஏன் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வீடியோ போடலைன்னா என்ன குடிமொழி போயிட போதா?
லூசு மென்டலு, நான் கூட வீடியோ போடாமல் இருந்துருவேன், நீ சாப்பிடாம கூட இருப்ப, வீடியோ போடாமல் இருக்க மாட்டேன்.
அவங்க தான் என்னை வாவான்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல.
சரி நான் கேட்குறேன், அவங்க மேலே எங்கிட்டு பாசமாக இருந்தால் வந்து லைவ் நேற்று அவ்வளோ வந்து டயர்ட்லேயே வந்து லைவ் போட்டு பேசிட்டு இருந்தீங்க.
ஆறு மணி ஆனால் போதும் பே பூரா போனை போடுறாங்கல்ல. ஆமாம்.
அவங்க உங்களை மதிக்கிறாங்களா? கொஞ்சம் நான் உன்னை டம்மி பீஸ் மாதிரி ஆக்கி வச்சிருக்காங்க, காமெடி பீஸ் ஆக்கி விட்ருக்காங்க.
ஆ அதனால தான் உன்னைய மாதிரி நான் வீரமாக விவேகமாக போட்டேன். நீ என்ன சொன்ன?
ஆ
உன் என்கிட்ட கேட்டாங்களா சூர்யாவோட திமிரு உங்களுக்கு அப்படியே வந்திருக்கு எதனாலன்னு சொல்லி கேட்டாங்களா?
ஆமாம், அவங்களுக்காக நீங்கள் இறங்கி இறங்கி போனீங்கன்னா அவங்க ஏறி ஏறி உங்களை மிதிச்சு பைத்தியமாக்க கூடாதுல்ல. உங்களை போட்டு ஏற்கனவே
முந்தா நாள் அப்படி தானே என்னை பைத்தியக்காரனை ஆக்கிட்டாங்க.
உடம்பு முடியாதவர் லேசாக சவுண்டு கேட்டால் கூட மாமா வந்து பதறுவாருன்னு தெரியும். அப்பேற்பட்டவர் முக்கால் மணி நேரத்தில் லைவ் கட் பண்ண விட்டுட்டாங்கல்ல. அதனால தான் கூப்பிட்டு வந்து என்ன சொன்னேன், என்ன மாதிரி நீ பேசி பாரு, இவங்களோட ஆட்டத்தை அடக்கிறதுக்கு அப்போ தான் முடியும்னு சொன்னேன்ல.
ம் கரெக்டு.
அப்புறம் என்ன பேசி பாருங்க இனிமே.
பொண்ணோட சேர்ந்து பேசுனா அழிவோட பாதையில் போவேன்னு சொல்கிறாங்க.
ஏன் இப்போ நம்ம நான் என்ன அழிச்சு விட்டேனா, இல்லை நீங்கள் என் கூட இருந்து அழிச்சு விட்டீங்களா? நல்லா தானே இருக்கோம்.
ஏண்டா உங்களை நான் இன்னொன்று கேட்குறேன். அவள் ஒரு மூணு நாளைக்கு முன்னால் போதையை போட்டுட்டு சரக்கு அடிச்சுப்புட்டு என்ன பண்ணா?
ம்
உட்காந்துக்கிட்டு இனிமேல் எவனும் என்னை பார்க்காதீங்க வராதீங்கன்னு சொன்னால் நீங்கள் கேட்டிங்களா? அன்னைக்குன்னு பார்த்து உன்னைய வந்து எவ்வளோ பேர் நாற்பது
ரெண்டாயிரம் பேர் ரெண்டாயிரத்தி நானூறு பேர் சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்காங்க.
சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்காங்க, நாற்பத்தஞ்சு கே லைக்கும் போயிருக்கு. இது வீடியோ வியூஸு நாற்பத்தெட்டு கே போயிருக்கு.
ஆமா, நாற்பத்தி எட்டு கே போயிருக்கு.
எதுக்கு இந்த வேலையை பார்க்குறீங்க நான் கேட்குறேன். இதை நான் நான் வந்து உங்களை மதிக்கிறேன். மதித்து தானே உங்களுக்கு நான் ஒரு இடம் போகிற இடத்துல பூரா வீடியோ போட்டு விழாக்கு போட்டு உங்களை திருப்திப்படுத்துறதுக்காகவும் சந்தோஷப்படுத்துறதுக்காகவும் நான் இருக்கேன். அப்போ என்னையவே கண்ணில் குச்சியை விட்டு ஆட்டுறீங்களே, இந்த இடத்துல தங்கியிருக்கியா அந்த இடத்துல தங்கியிருக்கியா, இப்போ இந்த ரூம் வரைக்கும் வந்துட்டீங்க. இதெல்லாம் யார் உங்களுக்கு வந்து எங்கள் எங்களுக்குன்னு ப்ரைவேசி இல்லையா? எங்களை நீங்கள் மனுஷனா மதிக்க மாட்டீங்களா? நாங்களும் உங்களை மாதிரி ஒரு சாதாரண ஆள் தானே. எங்களுக்கு என்ன, எங்களை என்ன நீங்கள் வேறு மாதிரி பார்க்குறீங்க? இல்லை ஒன்று கடவுள் மாதிரி பார்க்குறீங்களா, இல்லை வந்து எங்களை கழுசடை மாதிரி பார்க்குறீங்களா? என்ன?
கடவுள் மாதிரி நீ என்ன எல்லாத்துக்கும் வாரி வரங்கிற வல்லலாப்பா.
ஆ இல்லை இல்லை, நம்மளை எப் எதை பார்க்கறதுக்காக இவ்வளோ தூரம் வர்றாங்க, நம்மளையே தேடி கண்டுபிடிக்கிறாங்க.
சந்தோஷமா. ஆனா எருமை மாடு நம்ம சந்தோஷமா இருக்க கூடாதுன்னு அவன் பிளான், அது உனக்கு தெரிய மாட்டேங்குது.
சரி, அதுக்காக ரூமில் போய் இதெல்லாம் பேசினா நல்லா இருக்குமா?
ஆமா
ரூமை காலி பண்ண சொல்லுங்கள், முதல் உங்களை கிளம்ப சொல்லுங்க அப்படின்னு சொல்லிலாம் பேசலாமா?
அப்பா, இந்த ரூமை பார்த்தா எனக்கு எப்படி தெரியுமா தோணுது, இந்த பழைய பங்களாவெல்லாம் பூட்டி கிடக்கும் பாரு ஆள் இல்லாம, அந்த மாதிரி அமைதியா இருக்குது பாரு.
ஆ ஆமாம், சந்திரமுகி பங்களா மாதிரி.
ஆமா,
பரவாயில்ல. நான் என்ன சொல்கிறேன் தம்பிகளை, உங்களை தயவு செய்து கேட்குறேன், எங்களை வாழ விடுங்க, இல்லை வழியவாது விடுங்க.
இந்த அப்படி கேட்குற பத்தியா, அதுதான் உன்னை வந்து வச்சு செய்யறாங்க.
ஆ
நான் என்ன சொல்லுவேன், எங்க விருப்பம் இதுல இன்னும் நாலு ஹோட்டல்னா நாங்க போக மாட்டான்னு சொல்றதா அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
நீ ஏப்பா மூணு நாளைக்கு காசை கொடுத்துட்டோம், அவங்க ரீஃபண்டும் கிடையாதுன்ட்டாங்கல்லப்பா.
அவங்க காலி பண்ண சொன்னா காசை கொடுத்தாகணும், நம்ம காலி பண்ணா தான் காசு கொடுக்க மாட்டாங்க.
யாவேன்னு சொன்னது?
அதெல்லாம் நேற்று விசாரிச்சுட்டேன்.
அதெல்லாம் கிடையாது. ஐம்பது பர்சன்ட் பிடிச்சிக்கிட்டு தான் ஐம்பது பர்சன்ட்டை கொடுப்பாங்க.
ம், நான் சொல்லிட்டு வந்துட்டேன், எவன் ஃபோன் பண்ணாலும் அவன் நம்பரை மட்டும் எடுத்து என்கிட்ட கொடுங்கங்க, நான் வச்சு கிள்ளி கிள்ளின்னு கிழிக்கிறேன்ட்டேன்.
எவ்வளோ பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலே அதுதான்.
சரின்னு இருக்காங்க.
முப்பத்தஞ்சு காலம் நாற்பது காலம் வந்திருக்குதான். நைட்டே நைட்டோட நைட்டாக ஹோட்டலை கண்டுபிடிச்சிட்டாங்களாம். ஃபோன் வந்திருக்குன்னு சொல்லி எங்களை கூப்பிட்டாங்க. நீங்கள் ஃபெமிலியர் யாரையும் உள்ளே அலோவ் பண்ண வேணாம்னு சொன்னீங்க. ஆனால் வந்து ஃபோனை ஃபோனை போட்டு ஒரு ஆளாக வந்து எங்களுக்கு இங்கே ரவுடி பேபி தங்கியிருக்காங்களா, சிக்கா மாமா அந்த புரோக்கர் இங்கே இருக்கானா, எங்களுக்கு சொல்லுங்கள், அவங்களுக்கு எதுக்கு ரூம் கொடுத்தீங்கன்னு சொல்லி கீழே பஞ்சாயத்து வச்சுக்கிட்டு இருக்காங்களாம். இது எதுக்கு நம்மளுக்கு தேவையா? நம்ம காசை கொடுத்து நம்ம ரூம் போட்டிருக்கோம், இவங்களுக்கு என்ன வந்துச்சுன்னு கேட்குறேன் நான். இப்போ இந்த காம்ப்ளிமெண்ட் சாப்பாடு போகிறதுக்கு கூட நம்ம போகாமல் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம். இது தேவையா? இந்தா இவ்வளோ காலையிலே கிளம்புன்ட்டேன், வாப்பா போய் கீழே காம்ப்ளிமெண்ட் சாப்பாடு கொடுக்க போகிறாங்க, டிஃபன் இருக்குது, வாப்பா போய் சாப்பிட போவோம் அப்படின்னு சொன்னால், எனக்கு சாப்பாடு வேணாம் ஒன்றும் வேணாம், எனக்கு பசியே இல்லை, இவங்க பண்ண வேலைத்தனத்துக்கு இனிமேல் நான் வரவே இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ உட்காந்துக்கிட்டு தகராறு பண்ணிக்கிட்டு இருக்கா.
நான் இன்னும் மூஞ்சி கூட கழுவல, தூங்கி எழுந்திரிச்சு
இது தேவையா? நான் கேட்குறேன். எவ்வளவு தான் எங்களை அடிப்பீங்க, எவ்வளவு தாண்டா எங்களை வந்து ஏதோ இந்த எல்லைக்கே கொண்டு போய் விடுறாங்க பாரு, இது எங்களுக்கு தேவையா? அந்த மர்ம நபர்களுக்கு சொல்லிக்கிறேன் நான், தயவுசெய்து இந்த ரூமுக்கு ஃபோன் பண்ணுறது, ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணுறது, ரூமை கண்டுபிடிச்சிட்டா அதோட நிப்பாட்டுங்க. ஆறு மணி லைவில் வந்துக்கிட்டு இந்த ஹோட்டல் தான் அந்த ஹோட்டல் தான் சொல்லி போடுறது இதெல்லாம் வேணாம். நீ இப்படியே வர்றியா?
நான் தண்ணி குடிக்க போகிறேன் காலையிலே வா.
தள்ளு. ஆ உடனே சொல்லிடுவாங்க, இவளுக்கு இந்த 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 கருப்பு கலர் இந்த டவுசரையும் இந்த பனியனையும் விட்டால் வேறு ஒன்றுமே கிடைக்காது போல், எங்கே போனாலும் சரி இந்த இத்து போன ஈத்திர பிளாக்கை போட்டுடுறா பிளாக்கி அப்படின்றாங்க உன்னைய. உனக்கும் நான் கேட்குறேன், வேறு ட்ரெஸ் இல்லையா?
ட்ரெஸ்ஸு வாங்கணும், கா காசு வாங்க, ட்ரெஸ்ஸு காசு போட்டுட்டு சொல்லுங்க, ட்ரெஸ்ஸு வாங்குவோம்.
போய் பிச்சை எடுப்போ. நேற்று நைட்டு ஒம்பது மணி
அப்படியே நீங்கள் மட்டும் அப்படியே அப்படியே பெரிய நித்த ஒரு சட்டை போடுறீங்க. நல்லா எடுத்து குடிச்சிட்டு இந்த மெர்சிமா ஒரு ஏழு சட்டையை ஏழு மாசமா இதைத்தான் போட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ஏதோ ஏன் உனக்கு என்ன வலிக்குது?
அப்புறம் என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நான் எனக்கு நான் போட்டிருக்க சட்டையை போட்டால் என்ன, போடாட்டினா உனக்கு என்ன?
இந்த வாங்குவோம் வாங்குவோம், வெளியே போய் ட்ரெஸ் வாங்குவோம்.
என்ன கரண்ட் போயிருச்சா? திடீர்னு இருட்டிருச்சு. ஐயய்யோ, ஏய் கதவை திறந்து வைப்பா, ஆளை பாரு.
ஐயோ நான் தான் சந்திரமுகி பார்க்கலாம் மாதிரி இருக்குது.
ஐயோ, இந்த பங்களாவை காட்டினாலும் அவ்வளோதான் போலையே. எப்பா இருட்டுக்குள்ளே கூட கொஞ்சம் நல்லா இருந்தேன் நான்.
ம் ஐயோ ஆரம்பிச்சிட்டியா நீ?
கொஞ்சம் கதவை மூடு, கதவை மூடு கொஞ்சம். ஆ இப்போ கூட பரவாயில்லையே, இப்படியே வை, மூடியே வைப்பா, நல்லா தான் மூடேன்.
சரி
ஆ போ பேசாமல், இதுதான் நல்லா இருக்கு, நல்லா மூ இதாக பிரைட்டாக. இப்போ என்ன பண்ணுற, வர்றியா சாப்பிட வர்றியா வரலையா?
நீங்கள் போயிட்டு வாங்க, நான் எனக்கெல்லாம் வேணாம்.
ஆயிரம் பேர் அவங்க வந்துக்கிட்டு தான் இருப்பாங்க, அதையெல்லாம் பார்த்தா ஒன்றும் பண்ண முடியாதுப்பா.
நான் ஸ்விம்மிங்ல போய் குளிக்க போறேன்.
ஸ்விம்மிங்கில் குளிக்க போறியா? நீ ஸ்விம்மிங் பூல் இருக்குன்னு சொல்லிட்டியா? கிழிஞ்சு போச்சு போ. இப்போவே இந்த எந்தெந்த ஹோட்டலில் ஸ்விம்மிங் பூல் இருக்குன்னு சொல்லி செக்கப் பண்ணி இப்போ அதில் போய் இப்போ வந்து இப்போ போட்டுருவாங்க.
ஸ்விம்மிங் பூல்னா என்னன்னு தெரியுமா?
நீ உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கியா?
ஸ்விம்மிங் பூல்னா என்னன்னு தெரியுமா? லூசு, அருவி அருவி கொட்டுது இல்ல, அதுல இருக்கும்ல அந்த ஸ்விம்மிங்கை சொல்றேன்.
ஓ, ஏற்காட்டில் ஒரு அருவி இருக்குன்னு சொல்லி அதை போய் பார்க்க போகிறோமா?
ஆமாக்கா, நேற்று சொன்னு சொன்னாங்கல்ல நேற்று ஏதோ அருவி பொங்குதுன்னு, சி அருவி ஊத்துதுன்னு, அதுல போய் குளிக்கிறதுக்கு சொல்றேன்.
ஆமாம் ஆமாம். சரி, ஸ்விம்மிங் பூல் சொல்ல வேண்டியதானே, அதென்ன ஸ்விம்மிங் கூல்? ஆ அதே மாதிரி தான் குட் ஆஃப்டர்நூன் சொல்லுனா குட் ஆஃப்டர்னம் குட் ஆஃப்டர்னம் அப்படிங்கிறாங்க. ஒருக்கா சொல்லு, ஒருக்கா சொல்லு, குட் ஆஃப்டர்னம்.
அதை நான் மறந்தே போச்சியா. குடாப்னம். ம்
ஆ இல்லை, நான் கேட்குறேன், வாயை கொடுத்து எதையோ புண்ணாக்கின கதையா? ஸ்விம்மிங் பூல் இருக்கிறது உனக்கும் எனக்கும் தான் தெரியும். ஆ அதை விட்டுவிட்டு எதுக்கு இப்போ தேவையில்லாமல் ஸ்விம்மிங் பூல் இருக்குது அங்கே போய் நான் குளி
ஸ்விம்மிங் பூல் ஸ்கூல்னா ஸ்விம்மிங் பூல் அப்படின்னா அருவியில குளிக்கிறதுக்கு பேரும் ஸ்விம்மிங் தான். ஸ்விம்மிங் தான் நீச்சல் அடிக்கிறது. எனக்கு நீச்சல் தெரியும்.
அருவியில் போய் எவனாவது உலகத்தில் நீச்சல் அடிப்பானா?
கீழே தண்ணி விழுந்து ஓடையில ஓடாதா? ஓடையில தண்ணி இருக்காதா?
தொட்டி மாதிரி இருக்கிறது இல்லையா, மெயின் ஃபால்ஸில் இருக்குமே குற்றாலத்தில்.
தொட்டி. ஆமா.
ஆ
ஐயா அருவிங்க ஏகப்பட்ட அருவி இருக்கு, கூட்டிட்டு போங்க. நான் இப்படியே தான் வரப்போறேன், ட்ரெஸ்ஸெல்லாம் மாத்தல, இப்படியே தான்.
எப்படி இப்படியா? இந்த வேலையெல்லாம் வைக்கக்கூடாது. ஒழுங்காக ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு ஒழுக்கமாக வந்தால் கூடவா. இதெல்லாம் ரூமுக்குள்ளே போடுற நைட் ட்ரெஸ்ஸு. வெளியே போனால் எப்படி போகணுமோ அப்படி போகணும். சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லி பேசி வச்சுருக்கோம்.
சரிப்பா, வந்து பிளாக் ட்ரெஸ் ஒன்று வச்சிருக்கேன், தொப்புள் மட்டும் தெரியும், பரவாயில்லையா? அட எதையுமே போட போட மாட்டேங்கிறானா, அப்புறம் என்னத்துக்கு வந்த என்கிட்ட?
ஏன் எதுவுமே போடாமல் கூட அப்படியே கூட வா. என்னையும் பாரு இதையும் பாருன்னு கூட கிளம்பி வா, யார் வேணாண்டா. கொஞ்சமாவது டீசெண்டாக கற்றுக்க.
நீ முதல்ல டவுசரும் பனியனையும் போடுப்பா.
உன்னையெல்லாம் கூப்பிட்டு வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தங்க வைக்கிறேன் பாரு.
இல்லை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தான் அப்படி தங்கணும், டவுசரும் பனியனோட தான் சுத்தணும்.
ஆ
நீங்கள் முதல்ல டிராயரும் டிஷர்ட் போட்டு பழகுங்க ஐயா. அப்பா பாரு என்னமோ நீ கூப்பிட்டு போட்டா எடுக்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுக்க மாதிரி உட்காந்துருக்க.
ஆமாம், நம்ம கோவா பீச்சுக்கு போயிருக்கோம். அப்படியே ட்ராயரும் பனியனையும் போட்டுட்டு
அங்கே போனாலும் இப்படி தான் உட்கார போற நீ.
சும்மா எவ்வளோ பெரிய மானத்தை விட்டாலும்
எங்கே போனாலும் எனக்கு ஒழுக்கம் முக்கியம். நான் ஒழுங்காக இருப்பேன், உன்னைய மாதிரி ஒழுங்கீனமாக இருக்க மாட்டேன். ரைட்டா? இப்பயும் சொல்கிறேன், பார்ப்போம். ரொம்ப ப்ரெஷர் பண்ணாங்கன்னா வெக்கேட் பண்ணிட்டு ஊருக்கு கிளம்புவோம். என்ன சொல்கிற உன் முடிவு?
ம், எனக்கு எப்போனா
டேய், தேவையில்லாமல் இங்கே உட்காந்துக்கிட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் ஃபோனை போட்டு பிரச்சனை பண்ணிங்கன்னா இப்படியே ரூமை காலி பண்ணிட்டு நாங்கள் மதுரை கிளம்புறோம். வேறு வழியே இல்லை. காசே போனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு எம்புட்டு செலவானாலும் தேவை கிடையாது. இனி ஒரு தடவை இந்த செல்ஃபி எடுக்க வர்றேன், அதை எடுக்க படுறேன் வர்றேன், இவங்களுக்கு ஏன் ரூம் கொடுத்தீங்கன்னு எவனா ரூமுக்கு ஃபோனை போட்டு பேசுனீங்கன்னா நம்ம கிளம்பிடுவோம்ப்பா. நம்ம பிள்ளைகளோடு நம்ம இருப்போம்.
ம்
இவங்களுக்கு பொசு பொசுங்குது. நேற்று நம்ம எதுவும் பண்ணலை, நைட்டு நான் சரக்கு மாத்திரம் அடிச்சுட்டு பேசாமல் படுத்து தூங்கிட்டோம். இன்றைக்காவது ஏதாவது பண்ணலான்னு சொல்லி நினச்சோம், அதிலே மண்ணள்ளி போட்டாங்க. ஸோ நம்ம பாட்டு கிளம்பி மதுரையில் போய் பார்த்துக்கிறலாம்.
போய்கிட்டே இருப்போம்.
ரெண்டு மாதம் அவங்க ஊருக்கு போகிற வரைக்கும் நீ எல்லா ஐம்புலன்களையும் மூடிக்கிட்டு அமைதியாக இரு, நானும் எல்லா ஓட்டையும் மூடிக்கிட்டு, ஏன்னா ஏற்கனவே எனக்கு பைப்பில் அரைகுறையாக தான் தண்ணி வருது, மீதியும் வராமல் போயிட்டு போகுது. ரைட்டா? நீ என்ன தான் போட்டு போய் வாசரை போட்டு அடித்தாலும் வராது, பார்த்துக்கிறலாம் எதாக இருந்தாலும். ரைட்டா? சரிடா மக்கா மக்களே.
இல்லை, ஏற்கனவே பதினஞ்சு இருபது நாளாக எங்கே ஒன்றும் வரல.
ஆ
நீ இப்படி சொல்லி சொல்லி திருப்பி எங்கே வரப்போகுது?
வரலன்னா எங்கே டிப்ரெஷன், மன உளைச்சல்.
பார்க்க டயர் பஞ்சு போன மாதிரி இருந்துட்டு டிப்ரெஷன். போக டிஃபன் காலி ஆயிர போகுது.
சரி சரி, நான் போய் இப்போ நான் நீ வரலையா அப்போ?
நான் வரல.
சரி, நான் போய் சாப்பிட்டுட்டு அங்கிட்டு போய் வீடியோ எடுத்துகிட்டு நாங்கள் ஊரை பக்கம் கிளம்புறோம். இல்லை கீழே போய் ரிசப்ஷனில் பேசுவோம். மேனேஜர் ரொம்ப பேசுனாருன்னா வெக்கெட்டு தான். ஓகேவா? நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.